கேரள மாநிலம் வயநாடு அருகே கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் 500க்கும் மேற்பட்ட வீடுகளும் 1000த்திற்கும் மேற்பட்டோரும் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை 2 குழந்தைகள் உட்பட 19 பேர் உயிரிழந்துவிட்டனர். கேரள மாநிலத்தில் தற்போது தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்திருக்கிறது. மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலும் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வயநாடு அருகே உள்ள முண்டகை, சூரல்மலை மற்றும் வெள்ளேரிமலை கிராமத்தில் கனமழையால் இன்று அதிகாலை பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. பெரும் மழை காரணமாக அடித்து வரப்பட்ட வெள்ளம் அந்த பகுதியில் பெருத்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. 500க்கும் மேற்பட்ட வீடுகள் நிலச்சரிவால் அடித்து செல்லப்பட்டதாகவும் ஏராளமானோர் மண்ணில் புதைந்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதுவரை 2 குழந்தைகள் உட்பட 19 பேர் உயிரிழந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 50க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அப்பகுதியில் கனமழை பெய்து வரும் நிலையில் சூரல்மலையிலிருந்து முண்டகை வரையிலான சாலை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. இதனால் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு செல்வதில் சிக்கல் எழுந்திருக்கிறது. கேரளாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டின் அரக்கோணத்தில் இருந்து பேரிடர் மீட்புக் குழுவினரும் சூலூரிலிருந்து விமானப்படை வீரர்களும் மீட்பு பணிக்காக வயநாடு விரைந்துள்ளனர். இதனிடையே கேரளாவின் திருச்சூர், வயநாடு, மலப்புரம், இடுக்கி, எர்ணாகுளம் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.